நேயர்களுக்கு வணக்கம். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கிய தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கம் சார்பில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் திருவண்ணாமலை நகரத்தில் மிகப்பெரிய உழவர் மாநாட்டை நடத்த இருக்கின்றோம்.
நான் ஃபோன் கொஞ்சம் பின்னாடி எடுங்க.
இந்த மாநாட்டின் சார்பில் அதுக்கேற்ப ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் கட்சி மற்றும் எங்கள் உழவர் பேரியக்கத்தின் நிர்வாகிகளை இன்று சந்தித்து மாநாடு திடலை பார்வையிட வருகை தந்திருக்கின்றேன். மாநாட்டினுடைய ஏற்பாடுகள் எல்லாம் நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பல லட்சக்கணக்கான உழவர்கள் கூட இருக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் உழவர்கள், இளைஞர்கள் எல்லாம் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள், உழவர்கள் எங்களுடைய கடவுளாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் இன்றைய சூழலில் மிக மோசமான சூழ்நிலை, அவர்களுக்கு அவருடைய முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நடத்தியிருக்கின்றோம். இது போன்ற ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் நடத்தவில்லை, நடத்தப் போவதும் கிடையாது. காரணம், எங்களுக்கு உழவர்கள் என்றால், மீண்டும் சொல்கின்றேன், உழவர்கள் எங்களுடைய கடவுள். எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் இப்போ அதுல, அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்பது நெல்லுக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக நாங்கள் கேட்கின்றோம், கோரி வருகின்றோம்.
நான் செல்லை ஓரம் எடுங்கண்ணா.
அதே போன்று கரும்பு ஒரு டன்னுக்கு குறைந்தது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. அதே போன்று உழவர்களுடைய அத்துணை விளைச்சல்களுக்கும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதாவது அது வந்து பயிரா இருந்தாலும் சரி, பூக்களா இருந்தாலும் சரி, கனிகளா இருந்தாலும் சரி, காய்கறி இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்கணும், நிர்ணயம் செய்யணும். இது மத்திய அரசு மாநில அரசு இணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ உழவர்கள் வந்து தூக்கு கயிறுல தொங்கிட்டு இருக்கிறாங்க. சுயமரியாதை இல்லாத ஒரு சூழல் அவர்களுக்கு இருக்கிறது. சுயமரியாதையுடன் வாழ முடியாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. முதலமைச்சருக்கோ இங்க இருக்கின்ற திராவிட மாடல் அரசு அரசுக்கோ உழவர்களுடைய கஷ்டங்களை புரிந்து புரிதல் கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகளை சுலபமாக தீர்க்கலாம். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திலே சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலங்கள், ஸ்பெஷல் அக்ரோ எக்கனாமிக் ஜோன் அங்கங்கே உருவாக்க வேண்டும். உழவர்கள் ஏதாவது விளைச்ச அவருடைய விளைச்சல் பயிர்கள் எல்லாம் அங்கேயே வந்து விலை மதிப்பு கூட்டுறது மதிப்பு கூட்டுறது அதையெல்லாம் செய்து அவர்களுக்கு நல்ல விளைச்சல் விலையை கொடுக்க ஒரு சூழலை உருவாக்கலாம். எவ்வளவு செய்யலாம். இது மேற்கத்திய நாடுகள் அல்ல ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது நம்ம ஊர்ல செய்யலாம். இது போன்ற கோரிக்கைகள். அதே போன்று நீர்ப்பாச திட்டங்கள் எத்தனையோ நிலுவையில் இருக்கிறது. காவிரி குண்டார் திட்டம், சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டம், தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் படேதலா திட்டம் இருக்கிறது. இங்கே நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக கேட்டு வந்துட்டு இருக்கோம், கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு முதலமைச்சரும் வந்து நாங்கள் நந்தன் கால்வாய் நிறைவேற்றுவோம் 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 சொல்லி சொல்லி எங்க காதெல்லாம் புளிச்சு போச்சு, அழுத்து போச்சு கேட்கறதுக்கு. இன்னும் செயல்படுத்தல. இது சாதாரண ஒரு திட்டம் அது. ஆனா ஏன்னா மனசு வரல உங்களுக்கு. அதே போன்று இது போன்ற எத்தனையோ திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விளை நிலங்களை தமிழக அரசு அதை ஆக்கிரமிப்பு செய்து, ஆக்கிரமிப்பு தான் நல்லா சொல்ல முடியும், வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்து இது பெரும் முதலாளிகளுக்கு கொடுத்து கொண்டு தானமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது நேரடியாகவும் கொடுக்குறாங்க, மறைமுகமாகவும் கொடுக்குறாங்க. சிப்காட் மறைமுகமாக கொடுக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அறிவுசார் நகர், இன்டெலெக்சுவல் சிட்டி என்று ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் அது. அது முப்போகம் விளைகின்ற பூமி அது. அதை அபகரிச்சு, அதாவது விவசாயிகளிடம் அபகரிச்சு அதிகாரத்தை வைத்து அதை வந்து பெரிய பெரும் முதலாளிகளுக்கு தாரவாத்துக்கிறாங்க. ஏன் இப்ப இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறுல அங்க இருக்கிற சிப்காட் விரிவாக்கம் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் முப்போகம் விளைகிறது. அங்க அதுல பாத்தீங்கன்னா ஏழு விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டு போட்ட ஆட்சி இந்த கொடுங்கோல் ஆட்சி தான். இது வரைக்கும் இந்தியாவில் இல்ல எந்த ஆட்சியும் உழவர்களை குண்டர் சட்டத்துல யாருமே போடல. ஆனா இப்ப இருக்க நடக்கின்ற திராவிட மாடல் கொடுங்கோல் ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, ஏழு உழவர்களை குண்டர் சட்டத்தில் போட்டாங்க. அவர்களை போராடி மீட்டு தந்தது நாங்க தான். மருத்துவர் ஐயா, எங்க பேர் பேரியக்கம் பாட்டாளி கட்சி. ஏன்னா எங்கள் கட்சி கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு உழவர்கள் தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று விழுக்காடு உழவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை நிலைமை மிக மோசமாக படுமோசமாக இருக்கிறது. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் இது போன்ற கோரிக்கைகளை வைத்து நாங்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருக்கின்றோம். மாநாடுகள் இதுவரை நிறுத்த போறது கிடையாது. ஆனா இதுல நாங்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்கள் வாங்க, இதுல பங்கேற்றுங்க. ஏன்னா இதுக்கு முன்பு நம்முடைய நம்மாழ்வார் போன்றவர்கள் எல்லாம் வாழ்ந்த மண் இந்த மண். நாராயணசாமி நாயுடு அவர்கள் ஒரு வாழ்ந்த மண் இந்த மண். அப்பெல்லாம் வந்து விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இணைந்த காரணத்தால் தான் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றிய அந்த காலத்து அரசு. இன்னைக்கு அங்கங்கே பிரிஞ்சு அவங்க அந்த கட்சி இந்த கட்சி இவங்க சாயம் அந்த சாயெல்லாம் பிரிஞ்சு இருக்கிற காரணத்தினால்தான் இப்போ இவங்க அரசு எந்த அரசு வந்தாலும் விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய இடத்தை பிடுங்குறாங்க. விவசாயிகளுக்கு விளைச்சலுக்கு விலை நிர்ணயம் கிடையாது, வாழ்வாதாரத்துக்கு கிடையாது, விவசாயிகளுடைய வாரிசுகளுக்கு எந்த நிலையும் இல்லை, எந்த ஒரு ஒரு எதிர்காலமும் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் இது இங்கே திருவண்ணாமலை நகரத்தில் நாங்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு விவசாயிகள் உழவர்கள் மாநாட்டை நடத்தியிருக்கின்றோம். கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா?
E V K E V K Elangovan இறந்துருக்காரு.
இந்த மாநாட்டு எத்தனை நாளுக்கு
அதாவது முதல்ல இந்த இந்த மாநாடு சம்பந்தமா கேள்வி.
இந்த மாநாடு எத்தனை நாள் நடைபெறுது?
ஒரே நாள் தான், அதாவது வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நான்கு மணியில மாலையில நான்கு மணியில தொடங்கி கிட்டத்தட்ட எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் முடிச்சிடுவோம்.
எவ்வளோ விவசாயிகள் பங்கேற்பாங்க உங்களுக்கு?
லட்சக்கணக்கான விவசாயிகள் வர இருக்கின்றார்கள். ஏன்னா அங்கங்கே நாங்கள் போறது செய்தியெல்லாம் வந்து பார்த்துட்டா எல்லாமே பொதுமக்கள், விவசாயிகள், இளைஞர்கள் எல்லாமே இங்கே வர திட்டமிட்டு இருக்கிறாங்க.
இந்த விவசாய மாநாட்டினால ஒரு திருப்புமுனை உங்களால்.
நிச்சயமா வரும், நிச்சயமா வரும். ஏன்னா இது போன்ற எந்த ஒரு கட்சியும் நடத்தல. இது கட்சி சார்பில் கூட கிடையாது. உழவர் பேர் இயக்கம் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கிய ஒரு பேர் இயக்கம் அது. இது சம்பந்தமா இதற்கு முன்பு பல போராட்டங்களை நடத்தி நாங்கள் பல வெற்றிகளை நாங்கள் கண்டிருக்கிறோம். இப்போ ஒரு குறிப்பாக வந்து காவிரி டெல்டா பகுதியை பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னு கோரிக்கை, பல கோரிக்கையில் உழவர் பேரியக்கம் பல போராட்டம் நடத்தி இருக்கிறது. இது போன்ற வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது, அப்புறம் கிடங்குகள் பாதுகாப்பு கிடங்குகள்லாம் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் எல்லாம் பல போராட்டங்கள்லாம் செய்து, அப்புறம் கரும்புக்கு நிலுவைத் தொகை கொடுக்காத அங்க பல தொழிற்சாலைகள்லாம் கரும்பு தொழிற்சாலைலாம் இருக்குது, அதில் அங்கே போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் இருக்கு. அதனால இது ஒட்டுமொத்த விவசாய கோரிக்கைகளை முன்வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு. மற்ற இந்த நேரத்தில் மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து விளம்பர அரசியல் பண்ணிட்டு இருக்கின்ற காலத்துல நாங்க மக்களுடைய பிரச்சனைகளை நாங்க கண்டறிந்து, இது குறிப்பாக விவசாயிகளுடைய பிரச்சனைகள் இது. ஏன்னா விவசாயத்தை பத்தி யாருமே பேசல, ஏதோ ஒரு உதட்டளவுல பேசிட்டு இருக்காங்க தவிர மனசளவுல யாருமே எந்த கட்சியும் செயல்படல.
இது வரலையும் விவசாயிகளுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் போய் சேரல, தமிழக அரசும் தரல. அதுக்கு.
அதுதான் இது வந்து இந்த நடக்கின்ற அரசு வந்து விவசாயிகளுக்கு எதிரான அரசு. இங்க விவசாயம்னா என்னன்னு தெரியல, முதலமைச்சருக்கும் விவசாயம் என்னன்னு தெரியல, அவங்க துணை முதலமைச்சருக்கோ மற்ற அமைச்சர்களுக்கும் விவசாயம்னா என்னன்னு தெரியல. தெரிஞ்சாதான் அங்க செயல்படுத்துவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க விவசாயிகள். ஏன்னா தினம் அறிவிப்பு தான் வந்துட்டு இருக்குது, ஆனா வெற்றி அறிவிப்புகளா நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல விவசாயத்துக்குன்னு ஒரு அறிவிப்பு, முழுமையான அறிவிப்பு எதுவுமே வரல அவங்களுக்கு. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பெருக, வரல.
ஒன்றிய ஒன்றிய அரசு பேரிடர்
அதான் இந்த அரசு இந்த அரசு வந்து திமுக அரசு வந்து முதலாளிகளுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசா நான் பாக்குறேன்.
மத்திய அரசு எத்தனை இதுவரையிலும் விவசாயிகளுக்கு தரல.
மத்திய அரசையும் நான் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். மத்திய அரசும் வலியுறுத்தி இருக்கு. சமீபத்துல வந்து மத்திய அரசை எதிர்த்து டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்தது. அந்த பேரணிக்கும் நாங்க ஆதரவு கொடுத்தோம். இன்னும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இவிஎஸ் இளங்கோவன் இப்போ உயிரிழந்திருக்காரு.
மத்திய அரசு பிரதமர் திட்டத்து மூலமா கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கிசான் கிசான் திட்டத்துல ரெண்டாயிரம் ரூபாய் வர திட்டம் ந- நிறைய விவசாயிகளுக்கு வந்து இங்க இருக்கிற அதிகாரிகளால நிறுத்தப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம்,
அது வந்து அஹ், மத்திய அரசு கொடுக்கறது கூட இங்க கொடுக்காம இருக்காங்க.
அதான் நிறைய இல்ல, அது ஒண்ணு வந்து மத்திய அரசு வந்து தொடக்கத்துல வந்து அதிக அளவுல அங்க மக்களுக்கு அந்த நல்லது ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கு திட்டம் தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பன்னெண்டு கோடி மக்களுக்கு, பன்னெண்டு கோடி விவசாயிகளுக்கு. அதன் பிறகு அது வந்து ஆறு கோடியா குறைஞ்சிடுச்சு. தம் தமிழ்நாட்டுல இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. அதுல அதனால அது குறைக்க கூடாது.
சார், ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசும் விளம்பரம் செய்துன்னு சொல்றீங்களா?
அதான் அதான் இது மாதிரி ஏதாவது கேட்கணும், நான் அதுக்கு பதில் சொல்லணும். அதாவது இது விவசாயிகளுடைய பிரச்சனையை வந்து நீங்க மத்திய மாநில அரசு இணைந்து செயல்படுத்தணும். எங்களுடைய நோக்கம் உங்க அடிமட்ட கோரிக்கைகள் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துங்கள். கரும்புக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு டன்னுக்கு, நெல்லுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு நூறு கிலோ. அதை அறிவிங்க. ஏன்னா இதுக்கு முன்பு வந்து மத்திய அரசு ஆனா பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஐம்பது ரூபாய், எழுபத்தி ஐந்து ரூபாய், எழுபத்தி எட்டு ரூபாய், எண்பத்தி மூணு ரூபாய் தான் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு வந்து உயர்த்திட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அப்ப இருக்கிற இதுக்கு இதுக்கு முந்தைய இருக்கிற அரசெல்லாம் வந்து எழுநூறு ரூபாய்லாம் கொடுத்துருக்குறாங்க ஊக்கத்தொகைன்னு. இப்போ இருக்கிற அரசு பாத்தீங்கன்னா ஊக்கத்தொகை வந்து நூத்தி இருபது ரூபாய், நூத்தி முப்பது ரூபான்னு ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால விவசாயிகள் எந்த பயனும் இல்லை அதுல.
ஈவிகே சார்.
ஆஹ் அது இப்போ சற்று முன் வந்து காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் ஈவி கே எஸ் இளங்க இளங்கோவன் அவர்கள் காலமானார் என்ற செய்தி கேட்டவுடன் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. தமிழக அரசியலில் நீண்ட காலமாக ஒரு சிறந்த தலைவராக, காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவராக சிறப்பாக செயல்பட்டவர். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சார், பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் நிவாரணத் தொகை வழங்குறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயம் நிறைந்த மாவட்டம், பல்வேறு பயிர்கள்லாம் இதாகிடுச்சு, நாசமாகிடுச்சு. ஆனால் அரசு இது வரைக்கும் செவி சாய்க்கல. நீங்கள் வலியுறுத்தி.
அதாவது சமீபத்தில் நடந்த இந்த பெங்கல் புயல் பிறகு இன்னும் எந்த பகுதிக்கும், திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் கிடையாது, கடலூர் மாவட்டத்துக்கும் சரி, கள்ளக்குறிச்சியும் சரி, திருவண்ணாமலையும் சரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் வந்து போய் சேரலை. விழுப்புரம் மாவட்டம் எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் போய் சேரலை. நாங்கள் போய் செய்தி வந்துட்டு இருக்குது, எல்லாம் கஷ்டத்துல இருக்கிறாங்க இன்னும்.
பிரவீனா பிரவீனா முடிச்சதும் தனியாக போயிடலாம்.
அதாவது இந்த வெள்ளம், அதாவது திமுக அரசால் நடந்த வெள்ளம், தென்பெண்ணையில திமுக அரசால் நடந்த வெள்ளம் அது. சாத்தனூர் அணையை வந்து விடிய காலையில முன் அறிவிப்பு இல்லாம கிட்டத்தட்ட திறந்ததுனால ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம் வந்து அவங்க வீடு வீடு நாசம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தினால, தென்பெண்ணை வெள்ளத்தினால பத்தொன்பது பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த பெங்கல் புயல்னால கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் எதுவும் போய் சேரல, இன்னும் சாப்பாட்டு வழி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் முதலமைச்சர் கேட்ட கேள்வி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அங்கே வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமா. சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு. அது என்ன வட மாவட்டத்தில் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அது என்ன ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? என்ன பாரபட்சம் அது? சென்னைக்கு ஒரு நீதி, கடலூருக்கு ஒரு நீதி, திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா? ஏன் சென்னையில மக்கள் எல்லாம் அங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கவங்களா, இல்ல திருவண்ணாமலையில இருக்கிறவங்க பாவம் பண்ணிருக்கவங்களா? அங்க ஆறாயிரம் ரூபாய், இங்க ரெண்டாயிரம் ரூபாய் என்ன அது? அப்ப உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அது என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வன்மமான செயலா நான் பாக்குறேன். நானு எல்லாத்துக்கும் சமமான நீங்க கொடுக்க வேணும் தானே. நீங்க கொடுக்கறது ரெண்டாயிரம் ரூபாய் பிளீச்சிங் பவுடருக்கே ஆகாது. அவ்வளோ வீட்டை சுத்தப்படுத்தி பண்ண முடியும், செய்ய முடியல அதுல. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமீபத்துல முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மேலூர், மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதுல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு ஏலம் விட்டிருக்கிறாங்க. பத்து மாதம் அமைதியா இருந்த திமுக அரசு இன்று அங்க மக்கள் எல்லாம் போராட்டம், எங்களை போன்ற அரசியல் கட்சிகள்லாம் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உல்டாவாகி நாங்களே இதை எதிர்க்கிறோம், நாங்க வந்து அதை தொடக்கத்துல எதிர்க்கிறோம்லாம் சும்மா பொய் அதெல்லாம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யாரு தொடங்க போறாங்க தெரியுமா? தூத்துக்குடியை அழித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவர்கள் தான் தொடங்க போறாங்க. அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸ்டெர்லைட்டு, வேதாந்தா, தூத்துக்குடி, திமுக அரசு அப்படின்னா நீங்க இந்த கனெக்ஷன்லாம் நீங்க பாத்துப்பீங்க. இதனாலதான் ஆர்வமா டங்ஸ்டன் டங்ஸ்டன் சொன்ன உடனே, ஏன்னா அதெல்லாம் வந்து விவசாய நிலம், நம்முடைய கடந்த கால பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாமே அங்க அடையாளங்கள் அங்க அவ்வளவு இருக்கு, அந்த பகுதியில இருக்கு. அங்க இதெல்லாம் அழிச்சிட்டு டங்ஸ்டன் யாருக்கு? ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்க திட்டமிடு, மிகப்பெரிய ஒரு திட்டமா நான் பாக்குறேன் நான் அதுல. அதனால நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி நாங்க கொடுக்கறதுக்கு அத்தனை மிகப்பெரிய எதிர்ப்பு, நாங்க கடுமையா போராட்டங்கள் நாங்க நாங்க செய்வோம், செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம். அதே வேளையில அதே வேளையில இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில ஆவேசமா பேசினார்.
நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேட்கிறேன். மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? என்எல்சி நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகம் விளைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஏக்கர் அழிச்சிட்டாங்க. இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அதை நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா? இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா? அங்க விவசாயிகளே இல்லையா? இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம். நீங்க எதிர்க்கிறத முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்தையும் எதிர்க்கணும்ல நீங்க? என்ன ஒரு பாரபட்சம் அப்ப அதுல? இதுல இருந்து தெரியுது முதலமைச்சருடைய வேடம், இரட்டை வேடம் தெரியுது. நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம். எவ்வளவு பெரிய அழிவு இதுங்க. விவசாய நிலம், முப்போகம் விளைகிற நிலம், பொன்னான நிலம். அது இல்லாம டெல்டா பகுதி, அது காவிரி டெல்டா பகுதி. அது அதை அழிக்கிறது துடிச்சிட்டு நாங்க எவ்வளவு போராட்டம் பண்ணோம். அப்பெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த மக்களை விரட்டி அங்க இருக்க விவசாய நிலத்தை அந்த நெல்லு விளைகிற பயிரெல்லாம் மிஷின்லாம் பொக்லைன் வச்சு அழிச்சதெல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா முதலமைச்சருக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் சொல்ற அந்த முதலை கண்ணீரெல்லாம் டங்ஸ்டன் நிலம், டங்ஸ்டன் சுரங்கம், நிலக்கரி, நான் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்னா அதே நிலைப்பாடு நீங்க என்எல்சி எடுங்க. என்எல்சி கடலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு, மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள், இவங்க எல்லாம் அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாமே பாதிப்பு. அதனால இதை முதலமைச்சர் வந்து அறிவிக்கணும். என்னன்னு, நிலக்கரி சுரங்கத்தை விரிவாக்கத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விவசாய நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம், இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு சோறு கொடுத்துட்டே இருக்கும், உணவு கொடுத்துட்டே இருக்கணும், அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த நிலத்தை பாதுகாப்போம் முதலமைச்சர் அறிவிக்கணும். அடுத்தது, சமீ சமீபத்தில் சட்டசபை இரண்டு நாள் சட்டசபை நடந்தது. அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அதில் அதில் ஒரு முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தது நூறு நாட்கள் சட்டசபையை நாங்கள் நடத்துவோம், அந்த சட்டசபை நடப்பை நேரலை தொலைக்காட்சி லைவ் டெலிகாஸ்ட் அதை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ரெண்டுமே செய்யல, ரெண்டுமே ஏமாத்திட்டாங்க, மக்களை ஏமாத்திட்டாங்க. எவ்வளவு தெரியுமா இந்த ஆண்டு சட்டமன்றம் நடந்தது? எத்தனை நாட்கள் நடந்தது தெரியுமா? பதினெட்டு நாட்கள். வெறும் பதினெட்டு நாட்கள். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் பதினெட்டு நாட்கள் தமிழ்நாடு சட்டசபை கூடியிருக்கிறது. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலா நான் பாக்குறேன். Anti democratic.
ஏன்னா குறைஞ்சது நூறு நாட்கள் நடத்தணும். இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய தொகுதி பிரச்சனை எல்லாம் வெறும் பதினெட்டு நாள்ல பேச முடியுமா? அந்த பதினெட்டு நாட்கள்ல பாத்தீங்கன்னா நான்கு நாட்கள் வந்து இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவையே ஒத்தி வச்சுட்டீங்க. ஆமா, பில்ஸ் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் உரை அப்படிலாம் சொல்லி சொல்லி முடிச்சிட்டீங்க. அது வெறும் பதினாலு நாட்கள் நடத்தி அது எத்தனை மசோதா, அது கிட்டத்தட்ட எத்தனை பதினெட்டு மசோதா, பதினாறு மசோதா, ஒரே நாள்ல பதினாறு மசோதாக்கள், எந்த விவாதம் கிடையாது. இப்படி ஒரு ஆட்சி நடக்குது. இதுதான் திராவிட மாடல்ல, இதுதான் திராவிட மாடல். உங்க திராவிட மாடல்ல மக்களை ஏமாத்துறது. வெறும் பதினாலு நாள் இவ்வளோ தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள், ஓராண்டுக்கு பதினாலு நாள் நீங்க சட்டமன்றம் நடத்துறீங்க. உங்களுக்கு வாக்குறுதி வேற கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனால் இந்த திமுக அரசின் சிறப்பான செயல்பாட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
கேள்வி.